ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. கடசக்கர செம்முகம் மைந்துலான் சகடச் சக்கர தாமரை நாயகன் அகட சக்கர இன்மணியா உரை விகடச் சக்கரன்மை பதம் போற்றுவாம். அருவமும் உருவும் ஆகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி பிழம்பு அதுவோர் மேனியாக கருணை கூர் முகங்கள் ஆறும் கரங்கள் 12 கொண்டே ஒரு திருமுருகன் வந்தாங்கு உதித்தனன் உலகம் உய்ய. அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். கச்சியப்பர் அருளிய கந்தபுராணத்தில் இன்று ததீசி உத்தரப்படலத்தின் இறுதிப் பகுதி. ததீசி முனிவர் தக்ஷனுக்கு ஒரு சமயம் இந்திரன் கர்வம் கொள்ள தன் வஜ்ராயுதத்தை சிவபெருமான் மீது வீச சிவபெருமான் உக்ர வடிவம் கொள்ள நடுங்கிய இந்திரன் தம் பிழை பொறுத்தருள வேண்டி பணிந்து வணங்கினான். அஞ்சாதே என கூறி கருணை புரிந்து அருளினார். சிவபெருமான் கயிலையில் தம் கோயிலுக்குள் சென்றார். தம் சினத்தை கடலில் வீசி எறிய சிறுவன் வடிவம் கொண்டு எழுந்து வந்தது. வருணன் அச்சிறுவனை தன் மகனாக கருதி அன்புடன் அசுரேந்திரன் என்ற பெயர் வைத்து வளர்த்து வந்தான். அவன் அலறும் பொழுது அண்டமே நடுங்கியது. பிரம்மதேவர் யார் என பார்க்க வந்தார். நான்கு முகத்தில் உள்ள தாடிகளை பிடித்து தொங்க பிரம்மாவின் கண்களிலிருந்து நீர் வடிந்தது. அப்பொழுது வருணனை பார்த்து, இச்சிறுவன் சிவபெருமானின் சினத்திலிருந்து உதித்தவன், மிக வலிமை உடையவன், யாராலும் அழிக்க இயலாதவன் என்று கூறினார். இவன் பெயர் ஜலந்தரன் எனக் கூறி மறைந்தார். அவனும் அனைத்து உலகிலும் சென்று வென்று ஜாலந்தரம் என்னும் நகரில் பேரரசனாய் திகழ்ந்தான். விருத்தை என்னும் காலநேமியின் மகளை திருமணம் செய்து கொண்டு வாழ்ந்தான். மேருமலை சென்று தேவர்களிடம் போரிட்டான். கைலை சென்று சிவபெருமானிடம் போரிடுவதற்காக சென்றான். விருத்தை அவருடன் போரிட செல்லாதீர்கள் என தடுத்தும் கேட்கவில்லை. கைலை மலை சென்று சிவபெருமானிடம் போர் செய்ய முறையிட்டான். சிவபெருமான் அந்தணர் வேடம் கொண்டு பெருமூச்சு விட ஜலந்தரனை பார்த்து காலால் பூமியில் ஒரு சக்கரத்தை வரைய அது சக்கராயுதமாக மாறி இதை எடுத்து தூக்குபவரே வலிமையுடையவர் என கூற அதை தூக்கி மேலே எடுக்க அது சுற்ற உடல் கிழிந்து இரத்தம் பெருக பூமியில் விழுந்து அழிந்தான். திருமால் விருத்தையின் மீது விருப்பம் கொண்டு மாயத்தால் கூட அதனை அறிந்த அவள் சபித்தாள்.
பின் சிங்கம் குரங்குகள் அவளை மாயத்தால் துரத்த முனிவர் வேடம் கொண்டு பின் சலந்தாசுரன் உடலில் புகுந்து விருத்தையுடன் கூடினார். பின் அவள் திருமால் வந்தது என அறிந்து திரும்ப சாபமிட்டாள். உன் வாயிற்காவலர்கள் குரங்காக மாறவும் நீ உன் மனைவியை மாய செயல் செய்பவனால் கவரப்பட்டு நீ பழியை ஏற்றுக்கொள்வாயாக என்று சபித்தாள். விருத்தை தீ மூட்டி இறந்தாள். திருமால் மிகவும் வருந்தி சுடுகாட்டில் வாழ்ந்தார். தேவர்கள் சிவபெருமானை வணங்கி கூற உமையம்மை ஒப்பற்ற ஒரு விதையை தந்து இதனை திருமால் முன்பு இடுவீராக என்றாள். திருமால் முன்பு அவ்விதை துளசியாக வளர்ந்தது. பெண்ணாகி திருமாலை திருமணம் செய்து கொண்டு வைகுண்டம் சென்றார். ஜலந்தாசுரனை அழித்த சக்கராயுதத்தை பெற திருமால் பல நாட்கள் வழிபாடு செய்து தன் கண்ணையே தாமரை மலராக அணிவித்து அதனால் மகிழ்ந்து சிவபெருமான் காட்சி தந்து சக்கராயுதத்தை அருளினார். அன்று முதல் திருமால் நேமியன் என்றழைக்கப்பட்டார். ஒரு சமயம் அனைத்தும் அழிந்த பிறகும் தர்மதேவதை அழியாது ஒரு காளை வடிவம் கொண்டு வாகனமாய் தம்மை தாங்கும் பேறு பெற்றது. ஒப்பற்ற வலிமை, அன்பு, அறிவு அனைத்தையும் தந்த சிவபெருமான் 4 யுகத்தில் 4 கால்கள் கிருதயுகத்திலும், 3 கால்கள் திரேதாயுகத்திலும், 2 கால்கள் துவாபர யுகத்திலும், கலியுகத்தில் ஒரு கால்களுடன் நிலத்தின் மீது ஊன்றி செல்வாயாக என்று கூறி அருளினார். தர்ம தேவதையே, எப்பொழுதும் அகலாது உனது பக்கமாகவே விளங்குவோம் என்று கூறி தலைமைத்தன்மை பெற்று விளங்க அருளினார். சிவபெருமான் அப்பொழுது நம்மை கருதி வழிபடும் அடியவர்கள் செய்யும் பாவமும் புண்ணியமாகும், நம்மை அலட்சியம் செய்பவர்கள் செய்யும் அறமும் பாவமாகும் என்று வேதங்களும் இதை கூறும் என்று கூறி அருளினார். ஏந்தியும் தர்ம தேவதையான ரிஷப வாகனத்தில் தன்னை சுமந்து செல்ல அருள் புரிந்தார். தன்னை உள்ளத்தில் நினைக்கும் அடியவர்களுக்கு வரங்களை அருள இடப வாகனத்தில் தோன்றி அருளுவார். முப்புறங்களையும் அழிக்க சென்றபொழுது திருமால் ரிஷப வடிவம் கொண்டு சிவனை தாங்கினார். தக்ஷனே, அது தர்மமே அன்றி குற்றமாகாது என்றார் ததீசி முனிவர். ஒரு சமயம் தேவர்களும் அசுரர்களும் கடும் சினம் கொண்டு போரிட்டு பலர் இறந்தனர். பின் பிரம்மாவிடம் சென்று அனைவரும் குறைவில்லாத வாழ்நாள் பெற அமிர்தத்தினை எங்களுக்கு தருவாயாக என கூறியதும் அவர் திருமாலிடம் அனைவரும் சென்று கூறுவோம் என கூறி பாற்கடலில் துயின்ற திருமாலிடம் சென்றனர். அவர் வர காரணம் வினவ ஏற்றுக்கொண்டு மந்தரமலையை உருட்டி வந்து மத்தாக்கி சந்திரனை தூணாக்கி வாசுகியை பாம்பு கயிறாக கட்டி ஒரு பக்கம் தேவரும் மறுபக்கம் அசுரர்களும் இழுக்குமாறு செய்ய மலை போல் அகன்றமத்தின் அடிப்பகுதியை ஆமை வடிவம் கொண்டு முதுகில் தாங்கி பாற்கடலை கடைந்தனர். புரண்டு ஓட அனைவரும் அதிர இழுத்ததால் வாசுகி பாம்பு ஆயிரம் வாயால் வெப்பமான கோபம் கொண்டு பெருமூச்சு விட விஷத்தை உமிழ்ந்தது. கோடிக்கணக்கான யமனின் தன்மையில் மேகம் போன்று இருண்டு எல்லா இடங்களுக்கும் கருமையாக விஷம் பரவி தீ போல் அழித்தது. அனைவரும் அஞ்சி ஓடினர். சிதறி திருமால், பிரம்மா, இந்திரன், அனைத்து தேவர்களும் அசுரேந்திரன் முதலான அசுரர்களும் அலறி ஓடி காலனுக்கு காலமாய் விளங்கும் சிவபெருமான் வாழும் கைலை மலைக்கு சென்றனர். ஏற்பட்டால் பிள்ளைகள் தாய் தந்தையரை அணுகி வருவது போல் அனைவரும் வந்தனர். நந்திதேவர் திருமால் பிரம்மாவை உள்ளே அனுமதித்து செல்ல 8 திசை காவலர்களை அங்கே காவலுக்கு நிறுத்தி இருவர் துதித்து வணங்க நிகழ்ந்தவற்றை அனைத்தையும் திருமால் கூற, துன்பம் துடைப்பவர் தாங்களே அன்றி வேறு யாரும் இல்லை, விஷத்தை அழித்து காப்பாற்றுவீராக என வேண்டி வணங்கி துதித்து நின்றனர். அனைவரும் துதிக்கும் ஒலி அண்டமெல்லாம் கேட்டது. உமையம்மை பார்த்து இது ஏற்புடையதுதானே என கேட்க சரணடைந்தவரை விரைந்து காத்தருள் செய்வீராக என்றாள். சிவபெருமான் மகிழ்ச்சி அடைந்து தமக்கு தொண்டு செய்து வரும் சுந்தரரை பார்த்து அக்கொடிய விஷத்தை இங்கு கொண்டு வருவாயாக என அருளி உடன் சென்று சுந்தரர் எங்கும் நிறைந்த விஷத்தை திரட்டி ஒரு துளி போல் ஒடுக்கிவிட மலர்போல் தன் கையில் வாங்கினார். பிரம்மா சிவபெருமானிடம் இவ்விஷத்தை அழித்து எங்களை அனைவரையும் காப்பாற்றி வெளியில் விட்டால் அனைவரையும் அழித்துவிடும். எனவே இது உமக்கு உரியது, முதலில் வந்தது எதுவாகினும் நாங்கள் உய்வு பெற அருள் புரிய வேண்டும் என வேண்டினார். சிவபெருமான் இனி நீங்கள் கலங்காதீர்கள் என்று கூறி சிவபெருமான் அவ்விஷத்தை உண்டார். கழுத்தில் சென்றது. யாவரும் கண்டு இன்று எங்கள் அனைவரின் உயிரை நீர் காப்பாற்றியதின் அடையாளமாக அவ்விடத்திலேயே நின்று புரிக என்று துதித்து வேண்டினர். நீலமணி போல் கழுத்தில் நிறுத்தினார். அனைவரும் இன்று இறந்து பிறந்தவரானோம் என மகிழ்ச்சி அடைந்தனர். யாவரும் அன்று துதித்து பணிந்து வணங்கினர். பின் பாற்கடலை கடைந்து பல பொருட்கள் வந்து தேவர்கள் ஏற்றனர். அன்று அவர் அனைவரையும் காப்பாற்றியதின் அடையாளமே பெருங்கருணே நீலகண்டனாகத் திகழ்கிறார் என ததீசி முனிவர் தக்ஷனுக்கு விளக்கினார். உயிர்கள் அனைத்தும் ஒடுங்கும் இடம் சுடுகாடு, திருநடனம் செய்யும் இடம் சுடுகாடு. உலகம் முழுவதும் அழிக்கப்பட்ட காலத்தில் எல்லா இடமும் மயானமாகவே இருக்கும். உமையம்மை சிவன் மட்டும்தான் அப்பொழுது இருப்பர். ஒரு சமயம் சிவன் கையிலை மலை சோலையில் இருக்க உமையம்மை திருவிளையாட்டாக கண்களை தன் கைகளால் மூடினார். இருள் பரவியது. அவர் கண்களின் ஒளியால் தான் அனைத்து உலகமும் ஒளி தழைத்து விளங்கும். எங்கும் இருள் சூழ்ந்தது. அப்பொழுது சிவபெருமான் கருணையால் உலகம் ஒளி பெற்றெழ தனது நெற்றிக் கண்ணினால் தன் அருட்பார்வை செலுத்தி இருளை போக்கி ஒளிதரும் சூரிய சந்திரன் முதலான சிறந்த பேரொளிப் பொருள்களை வழங்கினார். அப்பொழுது உமையம்மை அச்சத்தால் தன் 10 விரல்களில் இருந்து நீர் சொரிய அது 10 நதியாய் பெருகி எங்கும் பாய்ந்து கடலில் சென்று கலந்தது. 100 1000 கோடி என பரவி பெருவெள்ளமாய் சென்றது. அனைவரும் அஞ்சி நடுங்கி சிவபெருமானிடம் தஞ்சம் புகுந்தனர். சிவபெருமான் காரணத்தை அறிந்து அவை அனைத்தையும் ஒன்றாக்கி தன் சிரசில் ஜடாமுடியில் கட்டி சிறு துளியை மட்டும் அனைவரும் பயன் கருதி விடுத்தார். அந்த சிறு நீர் திருமால், பிரம்மா, இந்திரன் கையில் நிறைய நிறைத்தார். அவர்கள் அன்போடு எடுத்துக்கொண்டு அவரவர் நகரம் சென்றனர். அவரவர் நகரத்தில் ஓடவிட்டு பிரம்மாவின் சத்தியலோகத்தில் ஓடியதை பகீரதன் தன் தவத்தால் பூமிக்கு கொண்டு வர சிவபெருமானின் சடைமுடியில் தாங்க இந்நிலவுலகத்துக்கு வந்தாள். சகரன் என்பவரின் வம்சத்தில் வந்தவர்கள் இதனால் மோட்சம் அடைந்தனர். இவ்வாறு பெருவெள்ளத்தை அனைவரும் அழியும் சமயத்தில் காத்து தன் சடைமுடியில் கங்கையாக அடக்கி சிறிதளவு பயன்படும்படி செய்தார். முன்பொரு காலத்தில் சிவபெருமான் தனித்து இருக்கும் பொழுது உலகை தோற்றுவிக்க தானே பெண்ணாகி உமையம்மையாய் வந்தார். ஒரு கற்ப காலத்தில் பிரம்மா தோன்றி சனகாதி முனிவர்கள் புதல்வர்களை படைத்தார். அவர்கள் தவசீலராய் இருந்ததால் மேலும் உலகை படைக்க இயலவில்லை. சிவபெருமானிடம் முறையிட்டனர். திருமால், பிரம்மா, சனகாதி முனிவர்களை தன் பார்வையால் பார்த்து பொடியாக்கி தன் இடப்பக்கம் உள்ள தோளை திருக்கண் சாத்திய பொழுது அங்கு உமையம்மை தோன்றினாள். பின் அவள் மூலம் திருமால், பிரம்மா, சனகாதி முனிவர்களை படைத்தருளினார். தாய் தந்தையரை அன்புடன் வலம் வந்து வணங்கி இனி உய்வு பெற்றோம் என கூறி துதித்தனர். உயிர்கள் படைப்பு சிறப்பாக பெருகியது. பிரம்மாவின் படைப்பு தொழில் நல்ல முறையில் நடைபெற்றது. சிவபெருமான் பெரும் கருணையால் பெண்ணை தோற்றுவித்து அருட்சக்தியால் உயிர்களில் சக்தியாய் விளங்குபவர். பெற்றவர் சிவபெருமானே ஆவார். வேதங்களும் இவ்வாறே இயம்பும். இவ்வாறாக ததீசி முனிவர் தக்ஷனுக்கு சிவபெருமானின் ஒவ்வொரு அங்கத்தில் உள்ள அணிகலன்களும் அவரின் வீரத்தையும் பெரும் கருணையையும் ஆணவத்தை நீக்கி உயிர்கள் உய்வு பெற செய்தலின் அடையாளமும் ஆகும். அவரே முழு முதற் கடவுள் என்பதை காண்பிக்கும் அடையாளமாகும் என அவர் பெருமையை விளக்கி கூறினார் என கூறி ததீசி உத்தரப்படலம் இறுதிப் பகுதி நிறைவடைகிறது. அடுத்த பதிவில் கயமுகன் உற்பத்தி படலம் பற்றி பார்ப்போம். கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். மூவிரு முகங்கள் போற்றி, முகம்பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள்கள் போற்றி, காஞ்சி மாவடி வைகும் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெப்பை கூரிசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேள் ஏறிய மஞ்சை வாழ்க, யானைத்தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியார் எல்லாம். வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன் முறை அரசு செய்க, குறைவிலாத உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க, மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ. முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.